Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, டவுட் கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு Ovulation நாள் அப்போ மட்டும் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டால் என் கூட சேர முடியல, என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு இன்டர்கோர்ஸ் வச்சுக்க முடியல, அவர்னால Ovulation அப்போ மட்டும் எனக்கு இப்படி ஆகுது, அவருக்கு இந்த பிரச்சனை வருது, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு மெடிக்கல் பிரச்சனை அப்படின்றது கிடையாது. ஏன்னா Ovulation அப்போ மட்டும்தான் அப்படி ஆகுது, மற்ற நாட்களில் அந்த மாதிரி ஆக மாட்டேது அப்படின்றது. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய சிஸ்டர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கு நான் வீடியோவுமே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 இயர்ஸ் பிஃபோர் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷம் போடலை, ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு தடவையாவது ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எதனால் இந்த மாதிரி Ovulation அப்போ மட்டும் இந்த மாதிரி வரதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் வந்து நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எதனால் இப்படி வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து ஒன் கைண்ட் ஆஃப் ஒரு ப்ரெஷர் தான் ஆண்களுக்கு வர்றது. இப்போ எப்படி வந்துட்டு குழந்தை உண்டாகணும் அப்படின்றது நமக்கு பெண்களுக்கு ஒரு ப்ரெஷர். இப்போ Ovulation முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் நல்லா இருப்போம். ஆனால் அந்த பீரியட்ஸ் நாட்கள் நெருங்க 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 நமக்கு வந்து ஒரு பயம் வரும். பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, பீரியட்ஸ் ஆகிடுச்சுன்னா இந்த தடவை எனக்கு அப்போ குழந்தை தங்காதா, இந்த தடவையும் நம்ம போட்ட எஃபர்ட் வேஸ்ட்டாக, இப்படி நமக்கு பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த பீரியட்ஸை நெருங்கக்கூடிய நாட்களில் ஒரு மன அழுத்தம், ஒரு பிரச்சனை வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி திரும்ப அகெயின் நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இதே மாதிரி தான் ஆண்களுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரெஷர் தான் இது. ஸோ Ovulation அப்போது நம்ம வந்து பர்பஸாக பண்ண மாட்டோம் பெண்கள், பட் நம்மள அறியாமல் வந்துட்டு நம்ம குழந்தை வேணும் அப்படின்ற ஆர்வத்தில் ஒரு ப்ரெஷர் வந்து நம்ம ஆண்கள் மேலே போடுவோம். Ovulation Ovulation அந்த மாதிரி சொல்லும்போது அவங்கள அறியாமல் ஒரு பயம் வந்து வரும். ஸோ நல்லா பண்ணணும், கரெக்டாக பண்ணிடணும், ஸோ இன்றைக்கி ஓவுலேஷனாக இது பண்ணணுமே அப்படின்றது ஒரு ப்ரெஷர் வந்து வரும். இந்த செக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வேறு மாதிரி. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இல்லாட்டியும் நம்மளால் கணவரோட சேர்ந்திருக்க முடியும். நமக்கு வந்துட்டு மைண்டு வந்து நமக்கு அதில் பெருசாக இன்வால்மெண்ட் இருக்கோ இல்லையோ, நம்மளோட பாடி வந்து அந்த மாதிரி நமக்கு இயற்கையாகவே அப்படி தான். ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. ஆண்களுக்கு வந்து அதில் வந்து ஈடுபாடு இருந்தால்தான் அவங்களுக்கு விரைப்புத்தன்மையே வரும், இல்லைனா விரைப்புத்தன்மையே வராது. ஸோ அந்த ஈடுபாடு இல்லாதப்போ விரைப்புத்தன்மையே வரலைன்னா அவங்களால வச்சுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இல்லாத ஒரு அதாவது இயற்கையாகவே இன்ட்ரெஸ்ட் வரணும், இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒன்றை இன்ட்ரெஸ்ட்டாக வர வைக்கணும். அது எவ்வளோ பெரிய ப்ரெஷர் உங்களுக்கு தெரியுதா? இப்போது ஒரு இடத்துக்கு நமக்கு போக பிடிக்கல, அன்னைக்கு அந்த இடத்துல வந்து போக பிடிக்கல, இல்லைனா அந்த இடத்துக்கு நம்ம போக பிடிக்கும், ஆனால் நம்மளை யாரோ ஒருத்தர் வந்து போக சொல்லி நம்ம போகிறோம்.
அதாவது இப்போ ஒரு சமையல் நம்ம ஒன்று செய்கிறதுக்கும், நம்ம ஒரு நாள் டயர்டாக இருப்போம், இன்றைக்கி நல்லா தூங்கணும்னு தோணும் நைட்டு டின்னர், இல்லைனா வெளியே யாராவது டிஃபன் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணும். ஆனால் அப்படி முடியாத சுச்சுவேஷனில் இதை நீ பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகும் மனசில், சரி ஓகே அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், நமக்கு பண்ண பிடிக்கிற விஷயந்தான். ஆனால் அதை நம்மளாக பண்ணுறதுக்கும் இன்னொருத்தவங்க சொல்லி பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு வீடு க்ளீன் பண்ணுறதே எனக்கு இப்போ என்னையவே எடுத்துட்டிங்கன்னா, நான் வீடு ஒரு ரூம் க்ளீன் பண்ணணும், ஒரு ட்ரெஸ்ஸெல்லாம் நான் கபோர்டில் அரேஞ்ச் பண்ணணுன்னா, நான் எனக்கு பிடிச்சி நான் பண்ணேன்னா அதை வேறு மாதிரி நான் பண்ணுவேன். அது பண்ணும்போது என் மனநிலை வேறு மாதிரி இருக்கும். இப்போ என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வீடு இப்படி இருக்குது க்ளீன் பண்ணுன்னு சொல்கிறாருன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். என்ன இவர் என்னென்ன அது வந்து அப்படி தான், எனக்கு அப்படி தான் இருக்கும். எனக்கு வந்து நம்மளாக பண்ண மாட்டோமா, அது எதுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு விஷயம் இந்த இதுவுமே கிட்டத்தட்ட அதை வந்து எக்ஸாக்டாக நான் கம்பேர் பண்ணல இந்த விஷயத்தோட. பட் இதுவுமே அப்படி தான். Ovulation அப்போ நம்ம இன்றைக்கி சேரணும்னு ஒரு கணவர்கிட்ட சொல்லி அது பர்பஸ்ஃபுல்லி அது சேரும்போது கிட்டத்தட்ட அதில் இருக்க மனநிலை தான் இதுவும் வரும். அதுவே ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு. ஸோ அந்த ப்ரெஷரோடு அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு பண்ண முடியாது, விரைப்புத்தன்மை வராது, இல்லைன்னா பண்ணவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும். இதுதான் இந்த மாதிரி ஆகிறதுக்கு ரீசன். இது வந்து நிறைய பேருக்கு இது நடக்குது, நிறைய ஆண்களுக்கு இது நடக்குது. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா, என்னைய கேட்டிங்கன்னா இது வந்து 70% இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் இது கண்ட்ரோல் பண்ணுறது பெண்கள்கிட்ட இருக்குது. நம்ம நினச்சா இதை ப்ரெஷர் இல்லாமல் கொண்டு போகலாம். குழந்த வேணும் தான், குழந்த முக்கியம்தான், Ovulation அப்போ சேரணும்னு முக்கியம்தான். ஆனால் அது வந்து அவங்களுக்கு அதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ முடிஞ்ச அளவு அதை வந்து நம்ம வந்துட்டு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணாமல் ட்ரை பண்ணணும். இப்போ ஓகேவா இல்லைன்னு தெரிஞ்சுதுன்னா பரவாயில்ல விட்டுருங்க. என்னை கேட்டிங்கன்னா அந்த ஒரு மாதம் பரவாயில்ல. இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து இப்போ Ovulation இன்றைக்கி முடியல சுத்தமாக, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு, ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு, அவருக்கு உங்கள் மேலே ஏதோ ஒரு கோவம் இருக்குது, இல்லை உங்களுக்கு அவர் மேலே கோவம் இருக்குது, இல்லை எதுவுமே பிரச்சனையே இல்லைன்னா கூட சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு பண்ணணும்னு தோணாது, படுத்து தூங்கணும்னு தோணும், இன்றைக்கி வேணான்னு தோணும். அந்த மாதிரி இருக்கும்போது விட்டுருங்க, தயவு செஞ்சு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஆண்கள் பெண்களை அதாவது குழந்தைக்காகவோ இல்லை ஒரு ப்ளஷருக்காகவோ சந்தோஷத்துக்காகவோ எதுக்காக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் ஆணை பெண்ணோ பெண்ணோ ஆணோ ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது இந்த விஷயத்தில். அதுதான் எனக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபோர்ஸ் பண்ணவே கூடாது, ஃபோர்ஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு முடியல, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, உங்கள் வீட்டில் இப்போ அம்மாக்கோ அப்பாக்கோ அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், அப்போ நீங்கள் ஓகேவா இல்லை, அப்போ ஹஸ்பண்ட் வராங்க அப்படின்னா நீங்கள் அப்பையும் நீங்கள் சொல்லலாம், நோ எனக்கு வேணாம் அப்படின்னு. தப்பே கிடையாது. இது வந்து ஒருத்தவங்க வேணுன்றதுக்காக நம்ம இன்னொருத்தவங்க பணிஞ்சு பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. நமக்கு நோனா முடியல, மைண்டு டயர்டாக இருக்குது, பாடி டயர்டாக இருக்குது, நமக்கு மைண்டும் ஃபுல்லாக இன்வால்மெண்ட்டாக இருக்கணும், பாடியும் இன்வால்மெண்ட்டாக இருக்கணும். அதே தான் ஆண்களுக்கும். அந்த டே அவங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு தெரில, அந்த ஆஃபீஸில் அவங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருந்திருக்குமான்னு தெரியல, அவங்களுக்கு ஓகேவா இருக்கான்னு தெரியல, எதுவுமே தெரியாமல் நமக்கு பண்ண வரலை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த சிஸ்டர் அவங்க என்ன சுச்சுவேஷனில் அவங்க இருக்காங்கன்றது எனக்கு தெரியாது. அவங்க ஃபேமிலி, அவங்க ஹஸ்பண்ட் மைண்ட் செட், அவங்க மைண்ட் செட் எனக்கு எதுவுமே தெரியாது.
இந்த கொஸ்டினுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் வந்து நான் யோசிக்கிறது இதுதான். ஸோ முடிஞ்ச அளவு அதை வந்து நம்ம வந்துட்டு அவங்கள வந்து ப்ரெஷர் போட்டுறக்கூடாது. ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்துட்டு குழந்தைக்காக அப்படின்னு நம்ம பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு பண்ணலை, அவங்களுக்கு அன்றைக்கி பண்ண முடியல, அவங்களுக்கு வரலைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவங்க வேணான்றாங்கன்னா ஓகே பரவாயில்ல, அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு விட்டுருங்க, வேறு வழியே கிடையாது. குழந்தைக்காக நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது ஹஸ்பண்டை. அதே மாதிரியே அன்னைக்கு வந்துட்டு இப்போது வந்துட்டு ஒரு தடவை இப்போ அதாவது அவங்களுக்கு பெருசாக வந்துட்டு எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, எனக்கு விருப்பமாக தான் பண்ணுறாரு என் ஹஸ்பண்ட். என் ஹஸ்பண்டுக்குமே ஆசை தான் குழந்தைக்காக ட்ரை பண்ணணும், Ovulation பண்ணணும்னு. அவர் ட்ரை பண்ணுறாரு, ஆனாலும் முடியலை அப்படின்றது என்னென்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஷர்னு மேபி அவங்களுக்கே தெரியாமல் அப்படி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்போயாவது இது ஆகுறது ரொம்ப நார்மல், அது ஓவலேஷனில் ஆகுதுன்னு நினச்சிக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ என்னைக்காவது இது ஆகுங்க, இது எல்லாருக்குமே ஆண்களுக்கு இது நடக்கும், பெண்களுக்கும் இது ஆகும். அது வந்து என்னைக்காவது நடக்க வேண்டியது இது ஓவலேஷனில் நடந்திருக்கு போல் நினச்சிட்டு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இப்போது இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது சிறுத்துருது, ஆண் உறுப்பு சின்னதாயிருது, இல்லைனா விரைப்புத்தன்மை வரலைன்னா ஒரு half an hour 1 hour அப்படியே விட்டுடலாம். திரும்ப ஃபோர்ஸ் பண்ணி திரும்ப இது பண்ணி ஐயோ நம்மளால் பண்ண முடியலையேன்னு இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிடும் ஆண்களுக்கு. இறைப்புத்தன்மை வரலைன்னா அதை வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக நினப்பாங்க ஆண்கள். மனைவி கூட தான் இருக்காங்க, இருந்தாலும் அது அவங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதை வந்து நம்ம அது ஒரு பெருசாக ஒரு சீனை அதை க்ரியேட் பண்ணாமல் ஓகே ஓகே அப்படின்னு விட்டுறணும். நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அப்படியும் வந்து வரலன்னா it's okay, next day try பண்ணலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் மந்த் அந்த மாதிரி பண்ணலாம். இதை வந்து ஒரு பெரிய சீனாக வந்துட்டு நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ப்ராப்ளமாக நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா அது அவங்கள இன்னும் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவு இதை ஒரு லைட்டாக இதை ஹேண்டில் பண்ணுறது தான் நல்லது. ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐ பண்ணுறவங்களுக்கு இன்னும் ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு மாத்திரை எடுத்து மருந்து எடுத்து எல்லாம் பண்ணி ஆனால் சேர முடியல ஹஸ்பண்டுக்குன்னும் போது இன்னும் ப்ரெஷராக தான் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் மைண்டை வந்து ரிலாக்ஸ் ஆக்கிட்டு கொஞ்சம் ஹாப்பியான மைண்ட் செட்டை ஒரு ஈவினிங்லேருந்தே ஒரு ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டை வந்து க்ரியேட் பண்ணலாம். வெளியே எங்கேயாவது போய்ட்டு சாப்பிட்டு வரலாம், பிடிச்ச பாட்டு கேட்கலாம், படம் பார்க்கலாம். எதுவுமே பண்ணாமல் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துட்டு சும்மா பேசணும்னு அவசியம் இல்லை. அதாவது இப்போ இந்த படம் பார்க்குறது, ஒன்றா பாட்டு கேட்குறது, வெளியே போகிறதெல்லாம் ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, க்ரிஞ்சாக இருக்குது எங்களுக்கு, நாங்கள் அந்த ஸ்டேஜை தாண்டி வந்த ஒரு கப்புள் அப்படின்றோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கோங்க. அவர் அவர் ஃபோன் பார்க்கட்டும், நீங்கள் உங்கள் ஃபோன் பாருங்கள். சாப்பிடும்போது சும்மா பக்கத்து பக்கத்தில் I am there for you அப்படின்னு சொன்னாலே போதும். அவங்க வந்து நிறையா நமக்கு பண்ணணுன்றது அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் நீங்களும் நிறையா அவங்களுக்கு பண்ணி அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஈவினிங்லேருந்து ஒரு நல்ல மனநிலையில் வீட்டில் சாமி கும்பிட்டு ஈவினிங் ஒரு ஹாப்பியாக பக்கத்தில் உட்காந்துருந்தாலே போதும். ஒரு ப்ளசண்ட்டான ஒரு மைண்ட் இருந்தாலே இது வந்து முடிஞ்ச அளவு இந்த மாதிரி வரதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சது இதுதான். வேறு யாருக்காவது இதை பற்றி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, சாரி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க, உங்கள்கிட்ட ஏதாவது இதை சொல்கிறதுக்கு டிப்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் வந்து இல்லைன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் பேரை ஹைட் பண்ணிவிட்டு நான் வீடியோவாக போடுறேன். அப்படி இல்லைன்னா அந்த கமெண்ட்டை வந்து நான் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக ஆனால் ஷேர் பண்ணுங்கள். இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இதிலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்தவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு இதோட புரிதல் வந்து இவ்வளோ தான். இதுக்கு சொல்யூஷனான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. பட் எனக்கு இவ்வளோ தான் தெரியும். இன்னும் தெரிஞ்சவங்க இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம வந்து வீடியோஸில் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம்.